சார். காலையில் கூழ் சார், மதியானம் கூழ், நைட்டு தான் சார் சாப்பாடு.
சரிங்க. ஆ, நீங்களும் அப்படி தான் இருந்தீங்களா?
இப்படி தான் சார்.
ஆ சரி. இப்போ இது வரைக்குமே நீங்கள் ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு அந்த மாதிரி ஏதாவது போயிருக்கீங்களா?
இல்லை சார், அதெல்லாம் இல்லை சார், போனது கிடையாது சார்.
அந்த மாதிரி இது வரைக்கும் போனது கிடையாது. ஜுரம், காய்ச்சல்,
ஆ
எள்ளு வந்து ஒரு மூட்டைக்கு நீங்கள் கமிட்டிக்கு போனீங்கன்னா 7000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரிங்க.
இன்னும் 7000 ரூபா போணுச்சு சார்.
kambu எவ்வளோ போகுதுன்னு தெரியல.
kambu வந்து 2300 ரூவா சார். நான் அதையும் பார்த்தேன் சார்.
2300 ரூபா போயிட்டு இருக்கு இப்போ கமிட்டியில்.
போட்டுருக்கு 2000.
ஆ ஐயா வணக்கங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார், வணக்கம் சார்.
உங்கள் பேருங்க?
என் பேர் ஆதிமூலம் சார்.
சரிங்க. இப்போ நம்ம வேங்கூரில் இருக்கோம் இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம்
வேங்கூரில் வந்து நீங்கள் kambu போட்டிருக்கீங்க. நீங்கள் போட்டிருக்கிற kambu வந்து என்ன வகையான கம்புங்க?
ஆமாம் சார். இந்த வீரிய kambu சார், இது வீரிய kambu.
சரிங்க. வீரை kambu, அதாவது மொட்டை கம்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
மொட்டை கம்புன்னு சொல்லுவாங்க சார்.
ஆ சரிங்க. இப்போ நீங்கள் இப்போ தான் இந்த மொட்டை kambu இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் சார், பயன்படுத்துகிறாங்க.
இப்போ பெரும்பான்மையாக இதை தான் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த நாட்டு கம்புன்னு சொல்லிட்டு போட்டிருப்போம், மானாவாரி பயிர்.
ஆமாம் சார், மானாவாரி.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதான் மானாவாரி சார். சித்திரை பட்டம் இன்னும் மழை பெஞ்சு வைகாசியில் வரைப்பாங்க சார்.
ம் ம் வைகாசியில் வரைப்பாங்க.
வைகாசியில் வரைப்பாங்க சார்.
ஆ, அது எத்தனை மாதத்தை பயிருங்க?
அது 3 மாதம் 90 நாள் சார்.
90 நாள் பயிருங்க.
90 நாள்
அந்த மானாவாரி kambu வந்து விளைக்கிறதுக்கு வந்து நிலத்தை எப்படி தயார் பண்ணணுங்க?
சார். சித்திரை மாதம் இதிலே ஓட்டுவாங்க சார்.
சரிங்க.
ஓட்டி பக்குவப்படுத்தி அதை உடனே வந்து வைகாசியில் வரைப்பாங்க சார்.
ம் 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 சரிங்க.
ஓட்டி பக்குவப்படுத்தணும் சித்திரையிலையா சார்.
ஆ ஆ இப்போ நீங்கள் குருவி ஓட்டிகிட்டு இருக்கீங்க இந்த கம்புக்குங்க.
ஆமாம் சார்.
என்ன காரணத்தால குருவி ஓட்டிகிட்டு இருக்கீங்க? நாட்டு கம்புல இதுவே குருவி தொல்லைகள் இருக்குமா?
சார் அதாவது kambu வந்து எல்லா இடத்துலையும் நட்டுருந்தா பரவாயில்ல சார்.
ஆஹா. ம் ம்
இது நாம் இப்போ மட்டும் வைகாசி மாதம் இது நட்டு பார்க்கணும், அது வந்து வரைச்சி நட்டு தண்ணி விட்டு பாய்ச்சி அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு சார்.
ம் ம் ம்
அது ஒரு 10-15 வருஷம் மினிட்டு நட்டாங்க சார் எங்கள் அப்பா.
ஆ ஆ
அப்போ அதுக்கு பிற்பாடு இப்போ தான் சார் முதல் பயிர்.
ம் ம் ஆஹா.
ஆமாம் சார்.
சரி
மானாவாரி
சரிங்க. இப்போ நீங்கள் வந்து எல்லாருமே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல நீங்கள் மட்டும் தான் kambu பயிரிட்டு இருக்கிறதுனால குருவி தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லைங்களா?
அதிகமாக இருக்குது சார். ஆமாம் சார்.
ஸோ அந்த காலத்தில் வந்து நாட்டு kambu வந்து பெரும்பான்மையாக மாணவர் பயிர் kambu வரைச்சோன்னா எல்லாரும் kambu வரைப்பாங்க.
ஆ ஆ எல்லாரும்
துவரை kambu கூட துவரையும் போடுவாங்க இல்லைங்களா?
துவரையும் போடுவாங்க சார், துவரையும் போடுவாங்க, உளுந்து வரைப்பாங்க சார்.
துவரையும் போடுவாங்க. உளுந்து வரைச்சா எல்லாருமே உளுந்து விதைப்பாங்க இல்லைங்களா? சரி. இந்த அதே போல் சோளம் வரைச்சா kambu கூட சோளத்தை விதைப்பாங்க இல்லைங்களா? நாட்டு சோளம்.
வரைப்பாங்க சார். ஆமாம் சார்.
அதெல்லாம் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்? அந்த சோளத்தை எப்படி சாப்பிடுவீங்க?
ஆ
கம்பெல்லாம் எப்படி சாப்பிடுவீங்க? அதாவது உணவு முறை எப்படி இருக்கும் சொல்லுங்க.
ஆமாம்.
அந்த காலத்தில் உணவு முறை எப்படி இருக்குங்க?
அந்த காலத்தில் சார் kambu இடித்து போட்டு கூழாக்கி அதை வந்து சாப்பிட்டா சார் அது வந்து மனுஷனுக்கு தெம்பாக இருந்துச்சு சார்.
ஆ. ம் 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 ம்.
இப்போ வந்து நான் மழை வேலையை வந்து கம்பை விதைக்கிறதில்ல சார்.
ஆஹா.
சில பேர் விதைக்கிறாங்க சார். மழை பெஞ்சால் விதைப்போம், இல்லாட்டா விதைக்கிறதில்ல சார்.
ம் ம்
அதனால் வந்து இப்போ இருக்கிற இது பொக்கிஷன் பார்த்தீங்கன்னா kambu விதைச்சா மனுஷனுக்கு ஒரு தெம்பு சார்.
ம் ம்.
kambu சார், kambu கூழ் விற்பனை இப்போ 20 ரூபா 20 ரூபான்னு இதில் விற்கிறாங்க சார்.
ஆஹா. ஆ.
இப்போ நம்ம திருக்கோவிலூர்லாம் 20 ரூபா, கள்ளக்குறிச்சியில் வந்து 30 ரூபான்னு விற்கிறாங்க சார்.
கூழ் சொல்கிறீங்க, ஒரு செம்பு கூழ்.
ஒரு கூழ், செம்பு கூழ்.
ஆஹா.
அது குடித்தா மனுஷனுக்கு ஆரோக்கியமாக சார் உடம்பு இருக்குங்க சார்.
ஆஹா. இப்போ உங்களுக்கு வயசு என்னங்க?
எனக்கு வயசு வந்து 61 சார்.
61ங்க.
1 சார்.
சரிங்க. இப்போ எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 33 இருக்கும்னு நினைக்கிறேங்க.
ஆ சரி சார்.
இப்போ நானே வந்து ஒரு காலையிலையும் சாயந்தரமும் வந்து கூழ் குடிச்சிருக்கேன். நைட்டு மட்டும் தான் வந்து சாப்பாடு சாப்பிட்ருக்கேன்.
ஆமாம் ஆமாம் சார்.
அந்த காலத்தில் நீங்கள் எனக்கு முன்னாடி இருக்கீங்களா, உங்களோட உணவு முறை வந்து எப்படி இருக்குங்க?
சார் காலையில் கூழ் சார், மதியானம் கூழ், நைட்டு தான் சார் சாப்பாடு.
சரிங்க. ஆ. நீங்களும் அப்படி தான் இருந்தீங்களா?
இப்படி தான் சார்.
ஆஹா.
அது போல் இந்த வயசு தான் இப்போ அப்பத்தி ஆளுங்கெல்லாம் இப்போ எல்லாம் திடகாத்தமாக இருக்கிறாங்க சார்.
ம் ம்
இப்போ வந்து எல்லாம் என்ன போய் இது பண்ணிக்கிட்டு டிஃபன் சாப்பிடுமா அது சாப்பிடுமா இருக்காப்புல சார்.
ம் ம் ம்
அதாவது அப்பத்தி இது உணவு மிக மிக முக்கியமான kambu கெவுரு பிரதமான பயன்படுத்துங்க சார்.
ம் ம். kambu தான் பிரதானமான பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆஹா. காலப்போக்கில் வந்து அரிசியாக மாதிரி இருக்குங்க.
அரிசியாக மாறி போச்சு.
ஏன் அப்போ வந்து நெல்லெல்லாம் விளைவிக்கலையா?
நெல் இருக்குது சார், அப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் சார்.
ஆஹா.
அதான் வசதி உள்ளவங்க மட்டும்தான் நெல் நடத்து, மீதி பூரா kambu அரிசி அப்படியே போயிட்டு சார்.
ம் ம். ஆ. சரிங்க. இப்போ அந்த பண்டமாற்று முறைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, kambu கொடுத்தா உப்பு கொடுப்பாங்க, அந்த மாதிரியெல்லாம் எப்படி இருந்துச்சுங்க அந்த காலத்தில்?
ஆமாம் ஆ அந்த காலத்தில் சார் ஒரு பிடி kambu கொடுத்தா ஒரு பிடி உப்பு சார்.
ம் ம். ஆ ஆ.
ஒரு பிடி kambu கொடுத்தா ஒரு பிடி உப்பு சார்.
ம்
அது போல் சார் தானியத்தை போட்டு தான் சார் வாங்கணும், வேறு வழி இல்லை சார், காசு இல்லை.
ம் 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 ம்
அதெல்லாம் வந்து தானியத்தை போட்டு தான் அந்த இதை வாங்கணும்.
ம்.
ஒரு பிடி kambu போட்டால் ஒரு பிடி உப்பு
வேற என்னென்னலாம் இந்த மாதிரி பண்டமாற்று முறையில் வாங்கியிருக்கீங்க நீங்கள்?
வாங்கி சார். kambu, கேழ்வரகு, சோளம், நெல் சார்.
ஆ. ம் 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 ம்.
நெல் இருந்தால் நெல், பெரும்பாலும் நெல் போட மாட்டாங்க சார்.
ஆஹா. ஆஹா.
இந்த kambu, கேழ்வரகு, சாமை இதுதான் சார் போடுறது.
ம் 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 ம்
வரவு இதுதான் சார் போட்டு தானியத்தை போட்டால் அந்த இது பொருள் வாங்குறது.
ம் ம்.
ஆமாம் சார்.
சரிங்க. இப்போ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, பட் ஆனால் நான் வாங்கியிருக்கேன். kambu கொடுத்து நான் உப்பு வாங்கியிருக்கேன்.
ஆமாம் சார்.
எக்ஸாக்டாக எத்தனை படிக்கு எத்தனை உப்பு எத்தனை படி கம்புக்கு எத்தனை படி உப்பு கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல.
ஆ ஆ ஒரு படி kambu கொடுத்தா சார் 2 படி உப்பு சார்.
நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஒரு படி kambu கொடுத்தா 2 படி உப்புங்க.
2 படி உப்பு சார்.
கல் உப்பு இல்லைங்களா?
கல் உப்பு, சால்ட் உப்பு கிடையாது சார்.
அப்போல்லாம் சால்ட் உப்பு வரல. ஆ.
அப்போல்லாம் கல் உப்பு தான் சார் விற்பனை போனாங்க. அப்படியே இதில் பண்ணுறது போகிறது இது போல சார்.
மாட்டு வண்டியில் எட்டுன்னு வருவாங்க இல்லைங்களா?
மாட்டு வண்டியில் சார் உப்பு உப்புன்னு விற்றுன்னு வருவாங்க சார்.
ம் ம்
அப்புறம் ஒரு பிடி kambu போட்டால் 2 பிடி உப்பு அப்படின்னு அப்போ கொடுப்பாங்க சார்.
ம் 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 ம்.
இப்போ சார் கிலோ கணக்கு.
ஆஹா.
அப்போல்லாம் வந்து கிலோ கணக்கு கிடையாது சார்.
ஆ.
ஆ
சரிங்க. இப்போ உணவு முறை வந்து சொல்லியிருக்கீங்க.
ஆ
காலையில் ரெண்டு காலையிலேயும் மதியம் வந்து கூழ், நைட்டு மட்டும் தான் சாப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ கூழ். ஆமாம் ஆமாம் சார்.
அந்த சாப்பாடு வடித்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, இப்போ தான் குக்கருங்க, அப்போல்லாம் நம்ம சாதத்தை வடிப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணி என்ன பண்ணுவீங்க?
ஆமாம் சார். ஆமாம், வடி பண்ணுறோம் சார். தண்ணி சார் நம்மளுக்கு தேவையான சார். காலையில் ஏஞ்ச உடனே வயிறு எரியும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டில் வச்சுருந்து அதை வச்சுருந்து காலையில் குடிக்கிறது சார்.
ம் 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 ம்.
உப்பு போடாத.
உப்பு போடாமல். ஆ.
அந்த காலத்துலாம் சார் உப்பு போடாத வெறும் வயிற்றில் ஒரு செம்பு குடிச்சிட்டு போவாங்க சார்.
ம். நீராகார தண்ணி இல்லைங்களா?
நீராகாரம்.
ஆ ஆ.
அதான் சார் நீராகாரம் குடுறா, வெளி போயிட்டு வந்தால் கலப்பாக இருக்குது நீராகாரம் குடுறான்னு அந்த காலத்தில் அதை பயன்படுத்துகிறாங்க சார்.
ம். ஆஹா.
இப்போ தான் சார் பூரா வந்து குக்கர் போட்டு அது தண்ணி இல்லாத வையா ஆக்குறாங்க சார்.
ம். ஆ. சரிங்க. இப்போ அந்த காலத்துல வந்து தயிரெல்லாம் இருந்துச்சுங்களா?
ஆமாம் சார், தயிர் இருந்துச்சு சார்.
தயிர் இருந்துச்சு.
அந்த காலத்து தயிர் இருந்துச்சு.
எனக்கு பெருசாக தயிர் ஞாபகமாக எனக்கு இல்லை, அதனால தான் உங்களுக்கு கேட்குறேங்க.
தயிர் இருந்துச்சு சார். மோர் போட்டு அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க கூழில் போட்டு கரைச்சி அதை வந்து இந்த கம்பங்கூழில் போட்டு கரைச்சி கெவுரும் கம்பும் கலந்து கரைச்சி அதில் ஊற்றி சாப்பிட்றது சார்.
ஆஹா. ம். சரிங்க. ம் ம்.
அந்த காலத்துக்கு உண்டு சார்.
ஆ ஆ ஆஹா.
இப்போ கிடையாது சார். இப்போ அந்த கூழில் போட்டு அந்த தயிர் ஊற்றி மோர் இதெல்லாம் போட்டு சாப்பிட்றது இப்போ கிடையாது சார்.
ம் ம்.
அப்போ உண்டு சார்.
அப்போ உண்டு. இப்போ கடையில் தான் விற்கிறாங்க இல்லைங்களா?
கடையில் தான் விற்கிறாங்க சார்.
இப்போ நம்ம வந்து யாரும் இப்போ kambu இடித்து கூழாக்கி இது பண்ணிட்டு இருக்கு?
யாரும் இல்லை சார்.
ஆ ஆ.
கூம்பு வந்து இப்போல்லாம் வந்து kambu இடிக்கிற வேலையே கிடையாது.
ம் ம் ம்
எவன் சார் பயிர் வைக்கிறான்? சில பேர் பயிர் வைக்கிறான், சில பேர் இப்போ தான் சார் இந்த kambu கூட நட்டு இது பலன் பார்ப்போம், ஒரு ஏக்கருக்கு என்ன வருதோ அதை பார்ப்போம்னு சொல்லிட்டு இப்போ நட்டுக்கிறோம் சார்.
ம் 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 ம். ஆ. சரிங்க. நீங்கள் kambu நட்டுருக்கீங்க, மொட்டை கம்புன்னு சொல்கிறீங்க, வீரிய kambu அப்படின்ற மாதிரி பயன்படுத்துறீங்க வார்த்தைகள்.
ஆமாம் சார். ஆமாம்
இது வந்து எப்படி நட்டுறீங்க? அது அப்படியே விளைக்கணுமா?
விரைச்சேன் சார்.
விதைக்கணும்.
விரைச்சேன் சார்.
ஆ ஆ
சித்திரை போய் வைகாசி மாதம் விரைச்சேன் சார்.
ஆ ஆ.
விரைச்சிட்டு அப்புறம் ஒரு ஒரு இடத்துல இல்லாத இடத்துல பிடுங்கி நட்டேன் சார்.
ஆஹா.
ஒரு ஒரு இடத்துல பயிர் இல்லை சார்.
சரிங்க.
அதெல்லாம் வந்து பிடுங்கி நட்டேன் சார்.
ஆஹா.
நட்டதால் தான் சார் இப்படி கொஞ்சம் கடவுள் படியாக இருந்துருக்கு சார்.
ம் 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 ம்.
சார்
விதைக்கிறது பெஸ்ட்டுங்களா, பிடிங்கி நடுறது பெஸ்ட்டுங்களா?
நட்டு பார்க்கறது பலன் அதிகம் சார்.
ம் ம்
அதாவது விரைச்சி பார்க்கறதுனா ஒரு ஒரு இடத்துல திட்டு திட்டா ஈரம் இருக்கிற இடத்த முளைக்கும் சார், இருக்கிற இடத்த முளைக்காது சார்.
ம் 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 ம்
ஆனால் நட்டு பார்க்கறது தான் சார் பலன் உண்டு.
ம் ம்.
அது அதிகமான மகசூல் சார்.
ஆஹா.
ஒரு ஒரு இடத்துல கிடைக்காது சார். ஆனால் பீரி kambu வந்து ஒரு ஒரு இடத்துல திட்டு திட்டா திட்டு திட்டா இருக்கும் சார்.
ம் ம் ம்.
பலன் வந்து நட்டால் தான் சார் பலன்.
நட்டாதான் பலன். சரிங்க ஐயா. இப்போ உங்களுக்கு வந்து வயசு வந்து 61 வயசுன்னு சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா?
ஆமாம், 61 சார்.
இப்போ அந்த காலத்தில் வந்து நீங்கள் kambu அந்த மாதிரி சாப்பிட்டு தான் வந்து நீங்கள் வாழ்ந்துருக்கீங்க.
ஆமாம் சார். எங்கள் அம்மா கம்புக்கு தான் சார் கேழ்வு எல்லாம் வடித்து தான் சார் கூழ் சாப்பிட்டு தான் சார் தெம்பாக இருக்கிறோம்.
ம். சரி. இப்போ இது வரைக்குமே நீங்கள் ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு அந்த மாதிரி ஏதாவது போயிருக்கீங்களா?
இல்லை சார், அதெல்லாம் இல்லை சார்.
அந்த மாதிரி இது வரைக்கும் போனது கிடையாது.
போனது கிடையாது சார்.
ஜுரம், காய்ச்சல், அது வயிறு வலி அந்த மாதிரியெல்லாம்
அதெல்லாம் சார் ஒரு அதை போல் வயிற்று வலி கிட்டு வலிலாம் எதுவுமே கிடையாது சார்.
இது வரைக்கும் நல்லா தான் இருக்கீங்க.
நல்லா தான் சார் இருக்கும்.
பட் ஆனால் இப்போ வந்து உணவு முறை வந்து மாறிடுச்சு இல்லைங்களா?
ஆமாம் சார்.
இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் எப்படி இருக்குங்க?
சார் நான் மதியானம் கூழ் குடிப்பேன் சார்.
ஆ ஆ. இன்னும் குடிச்சிட்டு தான் இருக்கீங்க?
இப்பயும் அங்கே வாங்கி. ஆமாம் சார், அங்கே போனால் திருக்கோளூர் போனால் மதியம் கூழ் சார்.
ஆஹா.
நைட்டில் வந்து இப்போ காலையில் வந்து சாப்பிட்டு போவோம் சார். அதான் சார்.
ஆ ஆ.
அப்புறம் மதியானம் கூழ் குடிப்பேன் சார். கண்டிப்பாக கூழ் குடிப்பேன், நிறுத்த மாட்டேன் சார்.
ம் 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 ம்.
அதை ஒரு நாள் ஒரு வேளை மதியம் பயன்படுத்துவோம் சார்.
ஆஹா. திருக்கோளூர் போனால் கூழ் குடிச்சிட்டு வந்துருக்கு.
கண்டிப்பாக குடிப்பேன் சார். அதை நிறுத்த மாட்டேன் சார்.
ஆ ஆ.
ஏன்னா அது பழக்கம் சார்.
சரிங்க. ம் ம்.
நாளுக்கு நாளுக்கு சாப்பிட்டு பழக்கம்.
ஆஹா. சரிங்க. இப்போ வீட்டில் நம்ம குழந்தைங்களாம் இருக்காங்களா, பசங்களாம் இருப்பாங்களா, அவங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, எப்படி இருக்குது உங்களுக்கு, எப்படி தோணுது?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
என்னடா இப்படி உணவு முறையெல்லாம் மாறிச்சு அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
சார் இப்போ வந்து கூழ் kambu இடித்து கூழ் ஆக்குன்னா ஆக்க மாட்டேறாங்க சார்.
ம் ம் ம்
இப்போ நாம் போனால் நம்மளுக்கு அப்போ பிடிச்சி பழக்கம், சாப்பிட்டு பழக்கம்.
ம் ம் ம்
அதனால் வீட்டில் வந்து இப்போ அங்கே போனால் திருக்கோவிலூர் போனால் எங்கே போனாலும் கூழ் சாப்பிடுவோம் சார்.
ம் ம் ம்
மதியம் ஒரு கூழ். வீட்டில் kambu இடித்து போட்டால் தான் சார் ஆரோக்கியம் இருக்கும்.
ம்
கூழும் வந்து kambu இடிச்சும் போகிறதில்ல. இதே போல் என்ன சார் பண்ணுறது?
ம் ம். சரிங்க. இப்போ இந்த நாட்டு kambu வந்து ஏறு ஓட்டி அப்படியே விதைச்சி விடுவோம், தண்ணி நம்ம பாச தேவையில்ல, மழையிலே மழையிலே விளைஞ்சி வந்து நமக்கு அறுவடைக்கு வந்துடும் இல்லைங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார். அறுவடைக்கு வந்துடும் சார்.
இப்போ இந்த kambu வந்து நம்ம தண்ணி பாய்ச்சணுமா?
தண்ணி பாய்ச்சணும் சார்.
தண்ணி பாய்ச்சணும்.
தண்ணி பாய்ச்சினா தான் இதையும் பாய்ச்ச தேவையில்ல சார்.
ஆ ஆ.
இருந்தாலும் வந்து மழை சரியான மழையெல்லாம் இப்போ 2-3 தண்ணி விட்டுக்கிறோம் சார்.
ம் ம் ம்
இது 3 தண்ணி விட்டுக்கிறோம் சார்.
ம்
ஏன்னாடா மழை இருந்திருந்தால் தேவையில்லை.
ம்
இது மழையில நடு இதுன்னு kambu தண்ணி வசதி இருக்குது, அதெல்லாம் தண்ணி விட்டுக்கிறோம் சார்.
ம். ஆஹா.
தண்ணி வசதி இருக்குது சார்.
சரிங்க. இப்போ கம்பெல்லாம் எவ்வளோ விலை போயிட்டு இருக்குங்க கமிட்டியிலையோ இல்லை தனியாக விற்பனை பண்ணும்போதோ?
இப்போ போன வாரம் போனேன் சார் நான் எள்ளு எடுத்துன்னு போனேன்.
ம் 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 ம்.
2300 ரூபா.
எவ்வளோங்க?
2300 ரூபா சார் ஒரு மூட்டை.
2300 ரூவா ஒரு மூட்டை. ஒரு மூட்டையில் எத்தனை கிலோ வருங்க?
100 கிலோ சார்.
100 கிலோ வருங்க.
ஆமாம் சார்.
ஆஹா. என்ன வகையான நெல் எடுத்துன்னு போயிருந்தீங்க?
அதாவது எள்ளு சார்.
எள்ளுங்களா? சாரி, எள்ளு எடுத்துன்னு போயிருந்தீங்க.
எள்ளு எள்ளு எடுத்துன்னு போனேன். எள்ளு எடுத்துன்னு போனால் 7000 ரூபா இப்போ போணுச்சு சார் விலை.
ஆ. எள்ளு வந்து ஒரு மூட்டைக்கு நீங்கள் கமிட்டிக்கு போனீங்கன்னா 7000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
சரிங்க.
இன்னும் 7000 ரூபா போணுச்சு சார்.
kambu எவ்வளோ போகுதுன்னு தெரியல.
kambu வந்து 2300 ரூபா சார். நான் அதையும் பார்த்தேன் சார்.
2300 ரூபா போயிட்டு இருக்கு இப்போ கமிட்டியில்.
போயிட்டு இருக்குது 2300 ரூபா தாண்டி போயின்னு சார்.
ஆ ஆ ஆ. என்ன கம்புங்க? நாட்டு கம்புங்களா? இந்த மாதிரி
நாட்டு kambu பீரி kambu ரெண்டும் ஒன்றா சார்.
ஒரே ரேட்டு தான் போயிட்டு இருக்குங்க.
ஒரே ரேட்டு போகுது சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம் சார். நான் போய் பார்த்தேன் சார். ஏன்னா kambu அரைச்சிக்கிறோமே நட்டுக்கிறோமே என்ன வேலைக்கு பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டா 2300 ரூபாய்க்கு மேலே தான் சார் போகுது.
ம். சரிங்க.
ஆமாம் சார்.
இப்போ நாட்டு கம்புக்கும் இந்த மாதிரி வீரியமான இந்த மாதிரி இந்த மொட்டை கம்புக்கும் எது வந்து உணவுக்காக பயன்படுத்தலாம், எது வந்து அதிக சுவையை கொடுக்கும்?
அது வந்து இந்த மொட்டை kambu தான் சார் அதிகமாக சுவை கொடுக்குறது.
ஆஹா
ஏன்னாட்டா எல்லா பேரும் விரும்பி சாப்பிட்றது.
ஆஹா.
அதாவது நாட்டு kambu வந்து சார் சில பேர் இது வந்து கூழ் அவ்வளோ இனிப்பாக இருக்கும் சார்.
ஆ. இனிப்பா இருக்குங்க. மருத்துவ குணங்கள் ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா? இது
மருத்துவம் வந்து சார் இது சாப்பிட்டா நல்லா குணமாகும், இது ஆரோக்கியமாக வந்து அதாவது சர்க்கரை வியாதி கட்டுப்படுத்துது.
ம் ம்.
கூழ் சாப்பிட்டா கூழும் கம்பும் ஒரு மதியம் கூழ் சாப்பிட்டா என் கூட இருக்கிறதோ அதே போல் சாப்பிடுவார் சார்.
ஆஹா ஆஹா. ஸோ பொதுவாக கூழ் அப்படின்ற வார்த்தை பயன்படுத்துறீங்க. நாட்டு kambu கூழ், இந்த மாதிரி மொட்டை kambu கூழ்னு இல்லை, கூழ் அவ்வளோ.
கூழ். இல்லை கூழ்.
ஆ சரிங்க சரிங்க.
ஆமாம் சார்.
ஆ
அதெல்லாம் திருப்தியாக இருக்குது சார்.
ஆ.
சுகர் உள்ளவங்க கூழ் குடிக்கலாம் சார். அது சாப்பிட்றாங்க சார்.
சரிங்க ஐயா சார். ம் ம்.
ஒரு வேளை கட்டுப்படுத்துது.
சரிங்க சரிங்க. இந்த பதிவு போதுமான தகவல் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரி ஐயா, நன்றி சார்.
நன்றி.